இதான் நாம் அந்த ட்ரெயின் பாருங்க. இந்த ட்ரெயின்லாம் நான் இப்போ போக போகிறேன். வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதான். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால்
Attention please. The rapid train number 139 to
தாய்லாந்தில் பேங்காக்கில் இருக்கிற குருங்தேப் அபிவாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்து நிற்கிறேன். அதாவது பங்ஷூன் ரயில்வே ஸ்டேஷன்னு சொல்லலாம். இது வந்து இப்போ நான் புது ரயில்வே ஸ்டேஷன் அடியில் வந்து நிற்கிறேன் பாருங்கோ. இப்போ உங்களுக்கு காட்டுற நுள்ளு கொண்டு என்ன மாதிரின்னு. மற்ற என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கு இந்த காணொலியில் எங்கே இருந்து எங்கே போகிறேன்னு சொன்னால், இரவு ட்ரெயின் எடுத்து இருக்கிற மாதிரி தான் தருவினம். முதல் நான் வந்து ஏசி ஸ்லீப்பர் புக் பண்ணினேன். அது இங்கே இருந்துதான். அப்புறம் அதை வந்து நான் பெச்சாபுரி என்ற இடத்துக்கு போனானല്ലോ, அங்கே போய் மாற்றி போட்டேன். அங்கே போய் பெச்சாபுரியில் என்ன போகிற மாதிரி மாற்றினான். அப்புறம் அங்கே போய் அப்புறம் எனக்கு அந்த இந்தியா தமிழ் அண்ணா ஒரு ஆள் இங்கே இருக்கிறாராம். வந்து அவரை சந்தித்து வீடியோ எல்லாம் எடுத்து அவரோட எல்லாம் கதைச்சி தண்டி போட்டு அண்டா அவர் சொன்னார் ஒரு நாள் நிற்க சொல்லி. சரி நானும் நிற்போம்ண்டு அப்புறம் வந்து டிக்கெட்டை மாற்றினான். மாற்றின வந்து பேங்காக்கிலேருந்து நேராக சூரத்தானிக்கு அது வந்து இருந்து போகிறது 8 மணி யாழ்ப்பாணம். இப்போ எங்களை யாழ்ப்பாணத்துலேருந்து colombo போகிற மாதிரி தான் கிட்டத்தட்ட. ரயில்வே ஸ்டேஷன் அடிக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குமெண்டு. இப்போ வந்து தாய்லாந்து நேரப்படி 6:45. நீங்கள் இந்த ட்ரெயினில் போகிற டிக்கெட் எல்லாம் புக் பண்ணுறோன்னு சொன்னால் 12 கோ ஆப்புன்னு சொல்லி இருக்குது. அதில் 12 கோ சொல்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் புக் பண்ணலாம். இல்லாட்டி இந்த ஆன்லைன் ரயில்வே ஸ்டேஷன் அதாவது புக்கிங் வெப்சைட் இருக்குது, அதுக்குள்ளே போய் புக் பண்ணலாம். பெரிய ஸ்டேஷன் தான் பாருங்கோ, புதுசாக தான் காட்டியிருக்கணும். அதில் இருக்க அந்த மணிக்கூட்டு அளவை பாருங்கோ, ஆனால் அது இந்த வடிவமைப்பையும் பாருங்கோ எப்படி இருக்குதுண்டு. பக்கத்தில் இருக்கிறது வந்து ராணியும் ராஜாவும் நிற்கிறோம். இப்போ நான் வந்திருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் உள்ளுக்கு இருக்கிற பக்கம் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. ஏர்போர்ட் மாதிரி கிடக்குது பார்க்க. பெரிய ஸ்டேஷன் தான், நல்ல வடிவாக தான் செய்து வச்சுருக்கீங்கன்னா. நீங்கள் ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இதில் பாருங்க இன்ஃபர்மேஷன் கவுண்டர் இருக்குது. எஸ்ஆர்டின்னு சொல்கிற லைன் நம்பர் போட்டிருக்கணும். என்னென்ன ட்ரெயின் என்னென்ன நேரம் போகணும். இப்போ போகிறது சாதாரண ட்ரெயின். இந்தியாவில் இருக்கிறது வந்து லாங் டிஸ்டன்ஸ் டிபார்ச்சர் சங்மாய் ஒன்று ஒன்றும் போகுது பாருங்க. தூர பயணம் போகிறதுக்குரிய ரயில்வே ஸ்டேஷன்லாம் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இவ மியூசியம் ஒன்று இருக்குது இங்கே, பாங்ஷூ ஜங்ஷன்னு சொல்லி. இந்த பழைய காலத்தில் பாவிச்ச ட்ரெயின், ரயில்வே ட்ராக், மற்றது வேறு வேறு இதுகளை பற்றியெல்லாம் போட்டிருக்கணும். டிக்கெட்டை டேட் பிரிண்ட் பண்ணுறதுக்குரிய மிஷின் அப்படி அமர்த்தி விட்டு அப்படி அடிக்கும் பாருங்க. ட்ரெயினுக்கு மணி அடித்து போக வைக்கிறது, மற்ற நிப்பாட்ட வைக்கிறதுக்கோ அது மணி அடிக்கக்கூடாது தெரியல. இது பாருங்க, நல்ல சத்தம். டைப்ரைட்டர்னு சொல்கிறது. இந்த அடிக்கடிக்க அங்கால பிரிண்ட் பண்ணப்படும். நல்ல மெதுவாக இருக்குது. இங்கே பாருங்க, இது என்ன? இது ட்ரெயின் ஸ்டாப், ட்ரெயினை நிப்பாட்டுறதுக்குரிய கருவி.
ขึ้นขบวนรถ ได้ที่ ประตู ชานชาลาหมายเลข 7 ทางประตูของ Attention
இது என்னன்னு தெரியலை, நான் நினைக்கிறேன் இது நிப்பாட்டுறதோ தெரியலை.
is ready for boarding platform number 7.
Wooden cupboard.
Passengers can board the train at departure gate platform number 7.
இந்த தாய்லாந்து மக்கள் இந்த train சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்குது.
Show your ticket before entering. Thank you.
அதாவது ரயில்வே அதிகாரிகள் அவன் ஒரு சின்ன உருவப்படங்கள் இருக்குது பாருங்க. பழைய புத்தகம், பழைய டெலிஃபோன். பங்சு ஜங்ஷன், அதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த பழைய பொருட்கள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம். அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட டிக்கெட் இது. இப்போவும் இப்படியான டிக்கெட் தான் இலங்கையில் வந்து பயன்படுத்தினோம், ஒரு மாற்றமும் இல்லை. இது வந்து என்ன கம்ப்ரஸர் பட்டியோ என்னன்னு தெரியலை. டெலிஃபோன், டோக்கன் இன்ஸ்ட்ருமெண்ட், டோக்கன் கொடுக்குறதாம். இங்கால மணி, லாம்பு, பொம்மை, புத்தகம், ரயில்வே லேண்டன் லைட் பாருங்க, ரயில்வேக்குரிய லைட், ரயில்வே ஸ்டேஷனில் பாவிச்ச பெட்டி, பாரிஸ் இருக்கு பாருங்க, நினைக்கிறேன் ஃப்ரான்ஸ் சம்மந்தப்பட்டதோ. டைப்ரைட்டர், இங்கால வந்து பிரிண்டிங் மிஷின். இது என்ன பழைய காலத்து புத்தகங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம், காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம் பாருங்க. மற்ற இதில் ஃபோட்டோ எடுக்கிறோம். ரயில்வே மாஸ்டர்ன்ற பொருட்கள் எல்லாம் இருக்குது. மற்றது அந்த கொடி காட்டுறவர் அவைன்ற பொருட்களும் இருக்குது. இதுதான் கொடி, சிவப்பு கொடி, பச்சை கொடி. இது டெலிஃபோன், இப்படி அடிக்கிறதாகும் செய்கிறது.
โปรดทราบกำลังเข้าสู่สถานีกลางกรุงเทพอภิวัฒน์แล้ว ท่านสามารถรองรับผู้โดยสารได้ เข้า D ชั้น G ใกล้ทางออก 10 ขอบคุณครับ Attention please.
பண்டி, railway மாஸ்டர்கிட்ட தொப்பி.
The Special Express
இதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடைகளும் இருக்குது, ரெஸ்டாரண்ட். இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளுக்கு தான் வந்து நிற்கிறேன் பாருங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளுக்கோ என்ன வடிவா எல்லாம் சாப்பாடு கடைகள் வச்சிருக்கிறோம். ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம். சூப் இருக்குது, தேங்காயில் செய்த சாப்பாடு. வெளியால் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட், தெருவோர உணவகங்களை வச்சு விற்கணும். ஓ மஷ்ரூம், என்ன இது? பண்டி இறைச்சியை பொரிச்சது. இங்கே தண்ணி போத்தல்.
ของขบวนรถด่วน
இதில் ஏதோ வச்சிருக்கிறேன். இது என்ன? இது இறால், நண்டு, கோழி, சிக்கன் கிரீன் கறி, உருளைக்கிழங்கு. Hello, what is this? Fish.
Spicy.
Fish.
No fish. Spicy. You can order this.
Okay. Okay. இங்கே இருக்குது பாருங்க, இதில் மெனு போட்டிருக்கணும். இதுலேயும் ஒரு கடை இருக்குது. ஒவ்வொரு ஒரு கடையில் இருக்குது. நூடுல்ஸ் கடை ஒவ்வொரு ஒரு விலையில் இருக்குது பாருங்க. எனக்கு என்னத்தை இப்போ ஆர்டர் பண்ணுறேன்னு தெரியல, பார்ப்போம். முக்கியமாகவே இந்த தாய்மொழியில் இருக்குது. இங்கால கோழி சோறு சூப் ரொட்டி வச்சிருக்கணும். இவ்வளோ தான் கடை. என்னென்னா இந்த கடையெல்லாம் இப்போ ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ண சொன்னால் இப்போ வந்துட்டுது செய்யணும். இப்போ ஃப்ரைட் ரைஸ் முட்டையோட சேர்த்து சாப்பிட போகிறேன். Thank you.
60 baht.
Brick Thai.
ใส่ เอาอีกไหม ไปใส่แล้ว นะ ใส่แล้วนะ
Ah ah yeah yeah ah thank you. இப்போ பாருங்கோ, கரண்டியை தான் வச்சு தான் இருக்கணும். ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க சாப்பாடு கடையில் ஆர்டர் பண்ண சாப்பாடு என்னென்ன இருக்குன்னு சொன்னால் மிளகாய் பொடி, மிளகு பொடி, இது கக்கரிக்காய், எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி இதை எல்லாத்தையும் கலந்து சாப்பிடுவோம். சரியோ? சாப்பிட்டுட்டு காணொலியை தொடர்றேன். இதுதான் பாருங்க போர்டிங் பண்ணுற இடம். அதாவது வந்து ஏர்போர்ட் மாதிரி இங்கேயும் கேட் இருக்குது, ஒவ்வொரு ஒரு கேட்டுகள். இங்கே வந்து இ கேட்டுன்னு சொல்லியிருக்கு பாருங்க. இந்த இ கேட்லாம் எனக்குரிய ட்ரெயின் பயணம் இருக்குது. இது இப்போ எங்கே போக போகிறேன்னு சொன்னால் இப்போ பேங்காக்லேருந்து சூரத்தானிக்கு போக போகிறேன். 22:50க்கு ட்ரெயின், 22:30க்கு போர்டிங் தொடங்கும். 20 நிமிஷத்துக்கு மேலே நிற்க வேணும். அநேக சைனாவிலேயும் காட்டியிருப்பேன். இதே மாதிரி தான் நிறையா போர்டிங் கேட் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பாஸ்போர்ட் ஐடி எல்லாம் ஸ்கேன் பண்ணி போட்டு தான் போடுவீனம். நான் ரெண்டாயிரத்தில் இப்போ ஃபோன் சார்ஜ் போடுறேன். சார்ஜ் போட்டுனா வீடியோ எடுக்கிறேன்.
ட்ரெயினுக்குள்ளுக்கு வந்துட்டேன். 46ஆம் நம்பர் சீட் எனக்கு. 46 இங்கே இருக்கு பாருங்க. 40 இதுதான் பெட்டி. இந்த இங்கே இருக்குது சீட். சாரி, நல்ல புது ட்ரெயினாக தான் இருக்குது பாருங்க. ட்ரெயினோட பெட்டி அங்கே அவ்வளோ பேர் வந்திருக்கிறேன் பாருங்க. இப்போ நான் என்னென்னா ட்ரெயினுக்கு வழியால் போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குமாண்டு. ட்ரெயின் 10:50க்கு தானே படிக்கணுமாம். அதுக்குள்ளே இதை போட்டு வருவோம். என் பேக் மேலே வச்சுட்டேன். இந்த ட்ரெயின்லாம் நான் இப்போ போக போகிறேன். இது அங்கால ஒரு ட்ரெயின் போகுது. அது வந்து உள்ளூருக்கு ஓடுற ட்ரெயின். அந்த ஏசியும் இருக்குது பின்னுக்கு. இது வந்து சீட்டு என்ன நான் இருக்கிற படுக்கிறதும் இருக்குது. என்ன வெக்க காத்து போல. அங்க கடைசி மட்டும் இருக்குது பட்டி. இந்த ட்ரெயின்ல இருக்கிற கழிப்பறை வேறங்கோ பேப்பர் தான் தெரிக்கணும். இது இந்தியாவில் ஒரு ட்ரெயின் இந்த வடிவமைப்பெல்லாம் இருக்குது. மற்றது வந்து ரெண்டு சவுக்காரம் குளிக்கலாம் விரும்பினார்கள், அது உங்களோட விருப்பம். கண்ணாடியும் இருக்குது. பேக்கில் வந்து கொழுவுறாண்டா. ட்ரெயின் வலிக்கிட்டு சரியா 10:50க்கு வலிக்கிட்டு. பெட்ஷீட் கால் நீட்டலாம், கால் இப்படி இழுத்து போட்டு இதில் வைக்கலாம். விடிஞ்சிட்டு பாருங்கோ. இப்போ காலமே ஏழரை பாருங்க எப்படி இருக்குது இந்த இடமெல்லாம். இப்போ என்னென்னா ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட பாதி தூரம் கடந்து வந்துட்டுது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் போக வேண்டிய சூரத்தானி என்ற இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். திருப்பி போய் அந்த பெட்ஷீட் எல்லாத்தையும் எடுத்து உள்ளுக்கு வச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அதுக்கு மேலால் வந்து அதாவது வந்து மின்சார வசதியும் செய்து வச்சிருக்கணும். இங்கால தென்னை மரங்கள் இருக்குது. கூடுதலாக இந்த இடங்கள்ல வந்து பாமரம், அதாவது செம்பனை மரங்கள்லாம் இருக்குது. நல்லா சிவப்பு பனைன்னு சொல்லலாம். அந்த பாம் ஆயில் நாங்கள் ஊரில் வந்து மரக்கறி எண்ணெய் உற்பத்தி செய்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த மரம் தான் இப்போ நல்ல வேகத்தெல்லாம் போகுது பாருங்க. இந்த இடத்துலையும் பாருங்க நிறைய பனை மரங்கள்லாம் நிற்கிது. ஒன்று ரெண்டு இல்லை, ஊறிப்பட்ட பனை மரங்கள். இங்கால செம்பனை, அங்கால வந்து எங்களோட ஊர்களில் இருக்கிற மாதிரி பனை.
சூரத்தானியான்னு சொல்கிற ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். அதாவது தொடருந்து நிலையத்துக்கு வந்துட்டேன். இதான் பாருங்க நாம் அந்த ட்ரெயின் இங்கே நிற்குது. இதான் நாம் அந்த ட்ரெயின் பாருங்க. இப்போ அதுக்கு தண்ணி அடிச்செல்லாம் கழுவி போட்டு உள்ளுக்கெல்லாம் துப்புரவாக்குவினோம். ஆனால் இந்த முன்னாடி இன்ஜின் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. எங்களோட இன்ஜின் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசம், இங்கே இன்ஜின் வித்தியாசம். இஞ்சாலே ஒன்று நிற்கிது எஸ்ஆர்டி, இதுவும் எஸ்ஆர்டி. எஸ்ஆர்டின்றது தொலைதூரம் போகிறது. மேலே போய் துப்புரவாக்கினோம் பாருங்க. ஓ, ஏதாவது மெக்கானிக் வேலையோ தெரியல. ட்ரெயின் பயணம், இந்த தொடருந்து பயணம் உண்மையிலே நல்லா இருந்தது. தாய்லாந்து மக்கள் சேவைக்கு உண்மையிலே நல்ல, அதாவது வந்து பாதுகாப்பு பிரச்சனை இல்லை, இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ட்ரெயின் பயணம் வந்து அவ்வளோத்துக்கு அந்த உடம்பு அலுப்பு இல்லை, நல்ல வடிவாக கொண்டு வந்து ரக்கினது. அதோட வந்து சீட்டும் பரவாயில்லை, விலை கேட்டது இலங்கை காசுக்கு கிட்டத்தட்ட அதான் ஒரு 5000 ரூபா வருது. கூட தூரம் தான், பேங்காக்லேருந்து சொன்னால் ஒரு 500-600 கிலோமீட்டருக்கு மேலே கூட வரும். இப்படியான தூரத்தில் வந்து இப்படியான நல்ல பயணம் மட்டும் பரவாயில்லை. இப்படியே வந்து நீங்கள் மலேசியாவுக்கும் போகலாம். அப்படி தான் நான் போக போகிறேன், நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. சரியோ, நன்றி. இப்போ நான் போய் மற்றது சாப்பிட்டுட்டு மற்ற வேலையில பார்த்துட்டு இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போக போகிறேன். இதுலேயே பக்கத்தில் இந்த மினி வேனை பிடிச்சிட்டு சூரத்தானி என்று சொல்கிறது கிராமப்புறம் மாதிரி தான். சோழர்கள் காலத்துக்கு உட்பட்ட ஒரு சிவலிங்கம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டதாம். அதெல்லாம் இங்கே இருக்குதாம். அதை பார்ப்போம் போய் என்ன மாதிரி. பாருங்க, இப்போ தேசிய கீதம் பாடினது போல எல்லாரும் நின்றவ அந்த இடத்துலயே. உண்மையில நல்ல மரியாதை கொடுக்கணும். ட்ரெயின் வலிக்கிட்ட போது போல. அங்கே பாருங்க, நாங்கள் வந்த ட்ரெயின் வலிக்கிறது என்னெண்டா அங்கால வந்து இந்த கழிப்பறை இருந்தது. கழிப்பறைன்னு சொன்னால் குளிக்கிற இடமும் அங்கே பக்கத்துல இருக்குது. அங்கே போய் குளிச்சுட்டு இப்போ நான் சாப்பிட வந்திருக்கேன். குளிக்கிறதுக்கு எவ்வளோன்னு சொன்னால் 10 பாத். நீங்கள் பாத்ரூம் டாய்லெட் அப்படி இப்படின்னு சொன்னால் அது வந்து 3 பாத். பரவாயில்ல, நல்ல சுத்தமாக இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து சாப்பாடு கடை இருக்குது. இந்த சாப்பாடு கடையில் போய் இப்போ சாப்பிட்டுட்டு இங்கேருந்து இன்னொரு இடம் போக போகிறோம். அதுக்கு நான் போகிறதுக்கு இங்கே ட்ரெயினை விசாரிக்க வேணும்.
முட்டை ரச்சி இந்த இருக்கு. இந்தியாவில் என்ன இது வித்தியாசம் மாதிரி sticky rice. What is this?
Sticky rice, no spicy. นี่ spicy rice get 8 40 บาท Spicy.
Okay, this one
20.
20 sweet.
20 sweet.
Which coconut sweet?
Rice sweet 20.
Sweet one.
One chicken you spicy.
Basil leaf, spicy. That yeah, garlic, yeah.
ไง
That one. White and chilli and leaf, please. No. How much?
40.
That's one, no.
40 บาท no.
Okay.
100ของน้อง
சாப்பாடு வாங்கினா பாருங்க. இந்தியாவில் வந்து இது இஞ்சி தண்ணி, இஞ்சி தண்ணி. சோழர்களோட கிராமத்தை பார்க்க போகிறதுக்கு வந்து, அதாவது குட்டி தீவன்னு சொல்லலாம், அதை பார்க்க போகிறதுக்கு இப்போ நான் இந்த சுரத்தானி ட்ரெயினில் வந்து ரங்கினேன் தானே, ரங்கின கையோட இப்போ நான் பஸ் எடுத்திருக்கேன். புக்கெட் போகிற பஸ் தான். புக்கெட் போகிற பஸ் வந்து அதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த சோழர்கள் கிராமத்துக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த இடத்துல வந்து இறக்கி விடுமா, அதை தான் பார்ப்போம் என்ன மாதிரி. இதான் வந்து சூரத்தானி ரயில்வே ஸ்டேஷன். பாருங்க, புக்கெட் போகிற வழியில் இருக்கிற மலைத்தொடரை. இந்த மலையில பாருங்க எப்படி எப்படி எல்லாம் வளர்ந்துருக்கு. அந்த சுண்ணாம்பு மலைத்தொடர் குகை மாதிரி எல்லாம் போகுது பாருங்க. இந்த பக்கம் முழுக்களும் காடு தானே. இங்க பாருங்க, இதில் வளர்ந்துருக்கிற மரங்களை, பெரிய பெரிய மரங்களை, இதெல்லாம் காட்டு பகுதி. இப்போ நாங்கள் ஒரு நேஷனல் பார்க்கால போய் கொண்டிருக்கிறோம். தேசிய வன பூங்காடியாலாம் போய் கொண்டிருக்கிறோம். உள்ளுவளவுக்கு சின்ன சின்ன வீடுகளும் இருக்குது பாருங்க ஆக்கள்கிட்ட. இந்த இதெல்லாம் மூங்கில் காடு, இந்த பெரிய மரங்கள். என்ன மரங்கள்னு தெரியல, ஆக்கள் வச்சிருக்கிறோமோ இல்லாட்டி தானா வளர்ந்தோ தெரியல. பாருங்க, புக்கெட் போகிற பஸ்ஸில் தக்குப்பான்னு சொல்கிற இடத்தடிக்கு வந்து ரங்கி போட்டேன். அங்கே பாருங்க, தக்குப்பான்னு போட்டிருக்கிறேன். புக்கெட் தக்குப்பா சூரத்தானி அந்த இடையால போவோம் தக்குப்பாவால். இதுதான் தக்குப்பான்னு சொல்கிற சின்ன நகரம், சுற்றி வேற மலை பகுதி பாருங்க. இப்போ என்னண்டா இங்கே இருந்து நான் எங்கே போக போகிறேன்டா, ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன். புக் பண்ணியிருக்கேன். ஹோட்டலுக்கு போய் நான் காணொலியை தொடர்றேன். சோழர்கள் வாழ்ந்த கிராமத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க இந்த இடம், இந்த தக்குப்பாய் என்று சொல்ற இடம் எப்படி இருக்குதுண்டு.
Hello hello, water water. Hello, super மார்க்கெட்டுக்கு வந்து நிற்கிறேன். Hello, water.
Water.
Yeah and yogurt, yogurt also.
โยเกิร์ตอยู่ฝั่งนี้
Yeah, thank you. யோகட்டும் தண்ணி போத்தலும் வாங்கி கொண்டு போவோம்.
นี่ค่ะโยเกิร์ต
Thank you. இது பாருங்க இருக்குது யோகட். இது யோகட், ட்ரிங்கிங் யோகட் மிக்ஸ்ட். இது நல்லா நினைக்கிறேன், ட்ரிங்கிங் யோகட். இந்த பக்கம் இருக்குது எனர்ஜி ட்ரிங்க். இதில் ஒரேஞ்சு நடந்தால் காணல. தண்ணி போத்தில் வாங்கி கொண்டு போவோம். நான் போய்கொண்டிருக்க இந்த இடம் வந்து சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஒரு இடம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல நிறைய சுனாமி நினைவாலயங்கள் இருக்குது. இந்த இடங்களை பாருங்கோ, பச்சை கம்பளம் விரிச்ச மாதிரி எவ்வளோ மரங்கள் உண்டு. கணக்கான ஒரு உயரத்தில் மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்குது. அதுவும் ரோட்டு கரையில் நல்ல குளிர்மையாக இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து ஒக்கி அடித்தது, இப்போ இந்த இடத்துல வேறு நல்ல குளிர்மையாக இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு வாகன நெரிசலோ எதுவுமே இல்லை. இப்படியே நேராக போனால் சோழர்கள் வாழ்ந்த தீவுக்கு போகிறதுக்குரிய வழி இருக்குது. அந்த தீவை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குமான்னு அந்த தீவு. அதை பற்றி நீங்கள் அடுத்த காணொலியில் பார்க்கலாம் எப்படி இருக்குமாண்டு. உண்மையில் இந்த வித்தியாசமான பயணத்துக்கு நீங்கள் வந்ததுக்கு நன்றி. அடுத்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். சோழர்கள் வாழ்ந்த தீவுக்கு போக போகிறோம்.